வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அதாவது சகல நன்மைகளை தரக்கூடிய ஸ்ரீ சக்கரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்ரீ சக்கரத்தை வழிபடும் போது அனைத்து தெய்வங்களையும் ஒரே இடத்தில் வழிபாடு செய்ததாக பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகளும் அன்னையை வலம் வருகிறதாக ஐதீகம். Shri Chakra மகா மேரு என்பது சிவசக்தியின் ஒன்பது கட்டு அரண்மனை, ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியின் மகா சாம்ராஜ்யம். இந்த சாம்ராஜ்யத்தில் கணபதி, முருகன் முதல் காளி, பைரவர் வரை அனைத்து தெய்வங்களுக்கும் இடம் உண்டு. சௌந்தர்ய லகரியின் இரண்டாவது பாடலில் ஆதிசங்கரர் பேசும்போது ஸ்ரீ சக்தியின் திருப்பாதங்களில் இருந்து விழுகின்ற மண் துகள்களை வைத்து பிரம்மா பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம் என்னும் மேல் லோகங்கள் ஏழையும், அதல, விதல, சுதல, ரசாத்தல, தலாத்தல, மகாதல, பாதாளம் என்னும் ஏழு கீழ்லோகங்களையும் படைத்தாராம். ஸ்ரீ மகாதேவியின் பாத துளியால் ஆதிசேஷன் உருவெடுத்து பிரம்மா படைத்த பதினான்கு உலகையும் தன் சிரசினால் தாங்கிக் கொண்டிருக்கிறார். ஸ்ரீ ருத்திரனோ தேவியின் பாத துளியை கையிலெடுத்து திரியம்பக மந்திரத்தினால் பஸ்ம பொடியாக்கி தன் சிரசு முதல் பாதம் வரை பூசிக்கொண்டாராம். பிரம்மனின் சக்தியான சரஸ்வதியும் விஷ்ணுவின் சக்தியான லட்சுமியும் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியின் இருபுறமும் நின்று சாமரம் வீசி பணிவிடை செய்கிறார்கள். தேவி சிவனை அன்பால் நோக்கிய போது வல்லபை சித்தி லட்சுமியுடன் ஸ்ரீ கணபதி தோன்றினார். ஸ்ரீ கணபதியும் ஸ்ரீ முருகனும் ஸ்ரீ சக்கரத்தில் அன்னையிடம் பால் அருந்தும் குழந்தைகள். ஸ்ரீ சக்கரம் அமைந்திருக்கும் அறையின் வலப்புற மகா காளியும் இடப்புற மகா பைரவரும் துவார சக்திகளாக அன்னைக்கு காவல் புரிகிறார்கள். நவக்கிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகளும் அன்னையை வலம் வருகின்றனர். அனைத்து தெய்வங்களுக்கும் தலைமை பொறுப்பில் வீற்றிருக்கும் மகா சாம்ராஜ்ய தாயினி அன்னை ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி அருள் பாலிக்கும் அற்புதமானது ஸ்ரீ சக்கர மகாமேரு. ஸ்ரீ மகாமேருவை தரிசனம் செய்தால் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு ஸ்ரீ சக்கர வழிபாடு ஒரு வரப்பிரசாதம். ஸ்ரீ சக்கரத்தை வழிபட்டால் குல தெய்வம் நிறைவடையும், பிரசன்னமாகும். ஸ்ரீ சக்கரத்திற்கு மேலான எந்திரமோ, ஸ்ரீ வித்தியைக்கு மேலான மந்திரமோ, ஸ்ரீ லலிதாம்பிகைக்கு மேலான தேவதைகளோ இல்லை என்பது ஒரு தனி சிறப்பு. ஆக இந்த ஸ்ரீ சக்கரத்தை வணங்குவதன் மூலம் எல்லா தெய்வங்களையும் ஒரே இடத்தில் வணங்கிய பலன் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்ரீ சக்கரத்தை வணங்குங்கள்.
kula deivam தெரியாதவர்கள் எல்லாம் கண்டிப்பாக ஸ்ரீ சக்கரத்தை வணங்குங்கள். வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வாருங்கள். நன்றி, வணக்கம். இது போன்ற அற்புதமான ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.